ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆனந்த். நாளைக்கு 28/8/2025 நாளையோட மார்க்கெட்டோட லெவல்ஸ் நம்ம பார்ப்போம். நிஃப்டி முத வந்து நம்ம நிஃப்டியோட இது பார்த்துப்போம், சார்ட் பார்ப்போம். நிஃப்டியில் வந்து கண்டினியூ பேட்டர்னில் வந்து ஓப்பன் ஆனால் 24,850 மேலே வந்து நம்மளுக்கு டார்கெட்டு லெவல்ஸு. கீழே டவுன் சைடில் வந்து பார்த்திங்கன்னா 24,600 ஃபஸ்ட்டு டார்கெட்டு, செகண்ட் டார்கெட்டு வந்து 24,500 செகண்ட் டார்கெட். மேக்ஸிமம் உங்களுக்கு நாளைக்கு நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா கேப் டவுன் ஆகிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகபட்சம் இருக்குது. கேப் அப் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவு. 20% தான் கேப் அப் ஆகிறதுக்கு வாய்ப்பு. மீதி 80% வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கேப் டவுன் ஆகிறதுக்கு தான் வாய்ப்பு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம மிட் கேப்போட லெவல் பார்த்துருவோம். மிட் கேப்போட லெவல் வந்து பார்த்திங்கன்னா 12,600 ஃபஸ்ட்டு டார்கெட் மிட் கேப்பில். செகண்ட் டார்கெட் வந்து பார்த்திங்கன்னா 12,500 செகண்ட் டார்கெட் மிட் கேப்பில். இன்றைக்கி எதுக்கு நான் மிட் கேப் எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னா, நாளைக்கு நிஃப்டியோட எக்ஸ்பைரின்றனால மேக்ஸிமம் ஆப்ரேட்டர் எல்லாருமே மிட் கேப் வழியாக மார்க்கெட் வந்து மூவ் பண்ணுவாங்க. ஸோ அந்த ஒரு ரீசன்னால தான் நம்ம இன்றைக்கி வந்து மிட் கேப்போட இது வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம் நாளைக்கோட ப்ரிடிக்ஷனுக்கு. So Nifty and mid cap levels ரெண்டுமே உங்களுக்கு சொல்லிட்டேன். நாளைக்கு மார்க்கெட் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு உங்களுக்கு பாருங்கள், உங்களுக்கே தெரியும். ஆல்ரெடி நம்ம முன்னாடி போட்ட ஷார்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் எடுத்து பார்த்துருந்தீங்கனால உங்களுக்கு தெரியும் நம்மளோட டார்கெட் எவ்வளோ கரெக்டாக அக்யூரேட்டாக ரீச் ஆகிருக்குன்றது. வணக்கம் கைஸ், thank you.